அதாவது உங்களுக்கு வந்து இப்போது தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டாவே நிறைய துறைகள் இருக்கும். அரசியல் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, அரசு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நிறைய துறைகள் இருக்கும். ஒவ்வொரு துறையும் இருக்கும். விவசாயத்துறை, பொதுப்பணித்துறை அப்படிங்கிற நிறைய துறைகள் இருக்கும். ஆனால் அந்த துறையில் வந்து எந்த துறையாக இருந்தாலும் சரி,
ஒவ்வொரு துறையிலும் ஒரே ஒரு துறை மட்டும் எல்லா விஷயத்திலையும் இன்வால்வ் ஆகும். அது எந்த துறைன்னா
police நிர்வாகத்துறை. அதாவது அந்த police டிபார்ட்மெண்ட் மட்டும் எல்லா துறையிலையும் வந்து தன்னுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய ஒரே இடம் எதுன்னா police துறை. அதாவது அதில் வந்து dgp அவரு தான் வந்து அதனுடைய முக்கியமான பங்கு வகிக்கிறார்.
அந்த பங்கு வகிக்கக்கூடிய டிஜிபியோட இப்போ நிரந்தரமான ஒரு dgp இல்லை, அதாவது தலை இல்லாமல் ஒரு ஒரு நிரந்தர தலை இல்லாமல்
ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னா அது வந்து police துறை அப்படின்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வெகு நாளாக இந்த பிரச்சனை வந்து நம்ம தமிழகத்தில் இருக்குது. அந்த police டிபார்ட்மெண்ட் யாரோட கையில் இருக்குது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, நம்மளுடைய முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையின் கீழ் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து இன்னைக்கு police டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, police டிபார்ட்மெண்ட் வந்து என்ன,
மொத்த தமிழகத்தை நடக்கக்கூடிய குற்றவியல் சம்பவங்களை
தடுத்து நிறுத்துவதற்கு திட்டமிடுதல், அது சம்மந்தமான நீண்ட கால குறுகிய கால திட்டங்களை வகித்தல்,
police துறையில் இருக்கக்கூடிய police அதிகாரிகள், கீழே பணியில் இருக்கக்கூடிய காவலர்கள் இருக்கெல்லாம் என்னென்னா, இந்த காவல்துறையை எப்படியெல்லாம் நம்ம வந்து டெவலப் பண்ணிட்டு போகிறது.
ஏன்னா தினம் தினம் நடக்கக்கூடிய செயல்பாடுகளை உற்று கவனிக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். காவல்துறை அப்படிங்கிறது ஒவ்வொரு அரசாங்கத்திற்கும் ஒரு கண் இமை போல மொத்த தமிழகத்தையே
பாதுகாக்கக்கூடிய முதன்மையான துறை காவல். அதனால தான் வந்து காவல்துறையை வந்து முதலமைச்சர் தன்னுடைய வசம் வைத்துக்கொண்டு மிகவும் சிறப்பாக மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு அரசாக செயல்படுவதற்கு இது பண்ணுவான். அப்படிப்பட்ட காவல்துறையினுடைய நிலைமை வந்து எப்படி இருக்குது இப்போ?
மிகவும் கவலைக்கிடமான, அதாவது வந்து ஐசியூல இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட் மாதிரி வந்து காவல்துறை இருக்கிறது.
ஒரு நிரந்தரமான ஒரு காவல்துறையினுடைய தலைவர் இல்லை, தற்காலிகமான பணி செய்து அவர் வந்து
நான் நாலு மாசத்துல ரிட்டையர் ஆகல, நாலு மாசத்துல வெளியில போகலாம், நான் ஆறு மாசத்துல வெளியில போகலாம், இந்த மாதிரி.
சரி, ஒரு நாலு மாதத்துக்கு மட்டும் நிரந்தரமற்ற பணியில் இருப்பக்கூடிய ஒரு அதிகாரிகளுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அது முக்கியமாக காவல்துறை எப்படி இருக்கும்? காவல்துறை என்னென்ன பிரச்சனை இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊழி வந்து தினம், அதாவது கற்பழிப்பு,
போதைப் பொருள் தகராறுகள், அதாவது வந்து அது யாரு
இப்போது ஆளுகின்ற கட்சியை சார்ந்து கட்சி தொண்டர்கள், கட்சியில முக்கியமான பதவி வகிக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், இந்த மாதிரி உயர்ந்த பொறுப்புகள் இருக்கக்கூடிய அவர்கள், அதாவது எம்எல்ஏனுடைய உதவியுடன், மினிஸ்டரோட உதவியுடன், அவனுடைய ஆதரவோடு கொடூரமான செய்த, அதாவது கற்பழிப்பு, பெண்களை மிரட்டுதல் அப்படிங்கிற மாதிரி செய். இது கூட பெண்களை மிரட்டுதல் அப்படிங்கிறத விட என்னன்னா, வருங்கால சந்ததிகளான இளைஞர்களை, குழந்தைங்க, பள்ளிக்கூட குழந்தைகளை பாதிக்கக்கூடிய
போதைப் பொருள் தமிழகம் எங்கும் சீர் அதாவது சீர்கெட்டு போயிருக்குது. எல்லா பக்கம்
குழந்தைங்கெல்லாம் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ஈஸியா வந்து போதைப் பொருள் வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கோயம்புத்தூர்ல கிடைச்சது பிடிச்சிருக்காங்க, கிடைக்காத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லாம
மது அப்படின்னுங்கிறது குழந்தைய பள்ளிக்கூடத்து குழந்தைங்க வரல எல்லாருமே மது கடைக்கு போய் அடிமையாகக்கூடிய சூழ்நிலையில தமிழகம் லாக்கன்
தினம் தினம் தகராறு, ஓடிய தகராறு. இந்த சூழ்நிலை வந்து அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து படிப்படியாக உயர்ந்து ஒரு அராஜகமான சூழ்நிலை வந்தது. அப்படி இருக்கக்கூடியது வந்து மக்கள் பல போராட்டங்கள், பல வழியில தினம் தினம் எதிர்ப்புகளை அரசுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில ஒரு நிரந்தரமான காவல்துறை தலைவர் வேண்டும் அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா அப்ப என்ன நடந்துட்டு இருக்குது? ஒரு தலையில்லாத, ஒரு நிரந்தரமான தலையில்லாத ஒரு அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி, தலையில்லாத காவல்துறை, நிரந்தர தலையில்லாத காவல்துறை. அதாவது டெம்பரரியா அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரால் என்னென்ன முடிவு எடுக்க முடியும்? ஒரு முடிவு நிலையானதாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையை காவல்துறை தலைவர் இல்லை.
போலீஸ் அதிகாரிகளுக்கு ஏதாவது ஒரு கேன் பண்ணி அவையில வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ஃப்ரீ பண்ணுறதுக்கு ஏதாச்சும் நிரந்தரமாக அவனால இருக்க முடியுமா? அவனால இருக்க முடியாது. சரி, ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு செயல்பாடுல வந்து தீவிரமாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் செய்வாரா? முடியாது.
ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிமினல் இருக்காங்க, அவையில போய் பிடிச்சா மிகப்பெரிய பிரச்சனை வரும்
அப்படிங்கிறத அவருக்கு ஏதாச்சும் டெசிஷன் எடுக்க முடியுமா? முடியாது. காரணம் ஏன் அப்படின்னு சொன்னால் அவருடைய பணி நிரந்தரமற்றது.
இது வேற விஷயம். இது ஏன் வந்து என்ன காரணத்தினால ஒரு காவல்துறை தலைவரை ஒரு முதலமைச்சர் இதுவரும் அப்பாயின்மெண்ட்ல பர்மனண்டா ஒரு காவல்துறை தலைவரை வந்து அப்பாயின்மெண்ட்ல அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் சந்தேகத்துக்குரிய இடமளிக்கும் வகையில இது இருக்குது. அந்த செயல்பாடு ஒரு அரசு ஒரு காவல்துறை தலைவரை நியமனம் செய்வதில் ஏன் இத்தனை குளறுபடிகள் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்குது. இது எல்லாமே இப்ப எதிர்க்கட்சி தலைவர் பல முறை வந்து இந்த விஷயத்தை வந்து மேடையிலையும் பொது கூட்டங்களிலும் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சொல்லியிருக்கிறார். ஆனா மற்ற பொதுமக்களும் இது சம்மதமாக பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஆனா இதற்கு எந்த இடத்திலுமே ஒரு சரியான முறையில் செவி சாய்க்காமல் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இன்னும் இருப்பது இரண்டு மாதமோ மூன்று மாதமோ இருக்குது, அதனால நாம வந்து புதுசாக ஒருத்தரை வந்து அப்பாயின்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்ப இருக்கக்கூடிய டெம்பரரியாக இருக்கக்கூடிய வச்சு ஒரு காலத்தை ஒப்பேத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம மக்கள் வந்து எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு அனுப்ப போறாங்கல்ல, அதுக்கே வந்து ஒரு ரிஸ்க் எடுத்துட்டு புது ஆக்கு வரும்னு நினைக்கிறாரோ, ஆர் அல்லது இந்த காவல்துறை தலைவர் மூலமா ஏதாச்சும் பலன்களை எதிர்பார்க்கிறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு சூழ்நிலை மக்கள் மத்தியில் எழுகிறது என்று சொன்னால் அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி.